இல்லை பிரபு வராரு நகை வாங்குன்றாரு ராதிகா மேடம் வருது அடகு வையன்னு விக்ரம் வராரு வித்துறேன்றாரு ஆடாடா இந்த பைத்தியக்கார ஜனங்கள இன்னமா குழப்பிறானுங்க ஒருத்தன் வாங்குன்றான் ஒருத்தன் அடகு வையின்றான் ஒரு ஆள் வித்துறேன்றான் அவன் வாங்குறதா அடகு வைக்கிறதா விற்கிறதா ஒன்று கஷ்டம் சார் ரொம்ப சிரமம் ஆறு மாதத்துக்கு முந்தே எங்கள் கிராமத்துக்கு போகிற விழுப்புரம் பக்கத்தில் பனமலைப்பேட்ட எங்கள் கிராமத்துக்கு நான் போகிறோம் பழைய காலத்து நண்பம் பறந்தாமான்னு பேர் பார்த்து பல வருஷம் ஆச்சு மழை வேறு லேசாக தூருது மழைக்கு ஒதுங்கின மாதிரி இருக்கும் அவங்ககிட்ட பேசுன மாதிரி இருக்கணும் வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறோம் பழைய காலத்து ஓட்டு வீடு அவன் ஆனந்தமாக உள்ள உக்காந்துங்கிறான் வெளியிலேயே நிற்கலாம் போலகுது அவ்வளோ மழை உள்ளே பெய்யுது அங்கங்கே சாரல் அடிக்குது ஏண்டா பறந்தாமா ஓடு மாற்றக்கூடாதான்னு இப்போ எப்படி மாற்ற முடியும் மழை பெய்யுதேன்னா நம்ம வாங்கி சும்மா இருக்க மாட்டேன்னு என்னடா வந்துட்டு இப்படி கேட்டானே சொல்லிட்டு சம்மரில் மாற்றலாம் இல்லையடா அப்போ ஏன் அப்போ ஏன் மாற்றலான்னு அப்போ எதுக்கு மாற்றினா அப்போ தான் ஒழுவாதேன்னா எல்லாமே கருவிகள் இப்போல்லாம் ஆர்டர் பண்ணாலே வந்துடுது சுட தண்ணிக்கு ஆர்டர் பண்ணுறான் சார் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குண்டை பாத்திரத்தில் வச்சால் போகுது சுட தண்ணிக்கு ஆர்டர் பண்ணிட்டு உக்காந்துங்கிறோம் இது என்ன எதிர்காலத்தில் பண்ண போகிறானே தெரியல ரொம்ப மோசமா போயிங்கிறேன் சார் கூட மாமியார் சொல்லுது மருமக அப்படி கிராஸ் பண்ணி கிச்சன் பக்கமா போகுது பக்கமா போற அந்த பாலை சிம்மலை வெயிட்டியம்மா சிம்மு ஒண்ணு சிம்மு ரெண்டு இல்லையான்னு கேட்குது அது அந்த அம்மா அடிச்சிக்கிது உனக்கு சமைக்க தெரியலன்னு நான் கூட ஒத்துக்க அம்மா தாய் சிம் ஒன்று இல்லையா சிம்மு ரெண்டு இல்லையான்னு கேட்டி நான் எங்கடி போய் முட்டிக்கிறது இன்னைக்கு உலகம் அப்படி போகுது சார் ரொம்ப மோசமா இருக்குது அதனால நம்ம என்ன பண்ணணும் எதையுமே தாங்கி மகிழ்வாக அதை ஆக்கி கொள்ளுகிற மனப்பக்குவம் வந்தால்தான் நமக்கு நம்மால் நிம்மதியாக வாழ முடியும் இல்லைன்னா ஐயா சொன்ன மாதிரி டென்ஷன் தான் நிறைய பேர் எனக்கு இந்த பேப்பர் எக்ஸாமினேஷன் பேப்பர்லாம் நாங்கள் திருத்தும் போது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவோம் தெரியுமோ பல பேர் கஷ்டப்படுவாங்க நான் கஷ்டப்பட மாட்டேன் இஷ்டப்படுவேன் ஒவ்வொரு பகுதியும் படிப்பேன் சூப்பராக எழுதுவான் சார் அவனை மாதிரி சிந்தித்து எழுதுகிற ஆளே கிடையாது இன்னொன்று தெரியுமா பெண் பிள்ளைகள் பெற்றவங்க சந்தோஷப்படுங்க உண்மையிலே இந்த நாட்டில் தர்மம் இன்னைக்கு அறம் இருக்குதுன்னா பெண்களால் தான் அந்த அறம் தழைக்குது நம்பறவன் நான் ஒரு பெண் குழந்த ஆன்சர் தெரிஞ்சாதான் எழுதும் நம்ம பையன் அப்படி இல்லை ஆன்சர் தான் பக்கம் பக்கமாக எழுதுவான் பூகம்பம் எப்படி உருவாகும்னு கேட்டேன் சார் அவன் எழுதிக்கிறான் சார் பூகம்பம் எப்படி உருவாகும் என்றால் வானம் வெடித்து சிதறும் பூமி பிளக்கும் கடல் கொந்தளிக்கும் பெருக்கெடுத்து ஓடுகிற வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவார் முடிச்சுட்டான் நம்மள அவருக்கு பின்னால் ஆடு மாடுகள் எல்லாம் திரளாக போகும் அவன் வர மாட்டான் ஒரு அதர்மமான எழுதவே சார் நீங்கள் உங்க வீட்டிலே பையனையும் பாருங்க பையன் படிக்கவே மாட்டான் ஆனா படித்த மாதிரி இருப்பான் பொண்ணு எல்லாத்தையும் படிச்சிருக்கோம் அது படிக்காத மாதிரியே உட்காந்துருக்கும் ஓமா டைமே டைமே இல்லாம அது மொத்தத்தையும் படிச்சிருக்கோம் இது இயல்பு சார் இது இது இயல்பு அப்போ அவன் அப்படி தான் எழுதுவான் அதெல்லாம் நான் ரொம்ப ரசிப்பேன் சார் இன்னொருத்தன் எழுதிக்கிறான் ரொம்ப அவனை அந்த மனவளக்கலை குடும்பத்தை சார்ந்தவன் போலகுது அவன் அவன் எழுதிக்கிறான் சார் இந்த பேப்பரை திருத்தும் ஆசிரியர் வாழ்க வளமுடன் ரெண்டாவது எழுதிக்கிறான் அவர் குடும்பம் வாழ்க வளமுடன் மூணாவது வரி எழுதியிருக்கான் இந்த ஆசிரியர் எனக்கு அள்ளி போடுவதை மார்க்கு அள்ளி போடுவதை போல அவர் பிள்ளைகள் படிக்கிற படி எது எழுதுற அந்த ஆசிரியர்களும் அள்ளி போட வேண்டும் அவர்களும் வாழ்க வளமுடன் இப்போது இன் இவ்வளோ நல்ல மனசோடு எழுதிக்கிறானே நான் மார்க் போடலாமா வேணும் யோசனை பண்ணி பாருங்களேன் வித்தியாசம் அது ஒரு நம்பரை வேற போட்டுக்கிறான் சார் கேள்வி நம்பரு ஒரு தரம் அப்படிதான் சார் எழுதி வித்தியாசமாக வேடிக்கையாக எழுதிட்டான் அவனே கூப்பிட்டு நான் கேட்டேன் ஏன்டா இப்படி எழுதலாமாடான்னு ஓ நான் அழுதான் சார் ஏன்டா எழுற அரசாங்கம் சொல்லியிருக்குது உன்னை திட்டக்கூடாது அடிக்கக்கூடாது உனக்கு மன உளைச்சல் வர மாதிரி நான் பேசக்கூடாது இவ்வளவு கட்டுப்பாடு எங்களுக்கு தாண்டா இருக்குது உனக்கு ஒன்றுமே இல்லையே இவ்வளவும் உருவாக்கிட்டு நிற்கிறீடா நீ எழுந்திருந்த தப்புன்னு குணமாக சொல்லக்கூடாது நான் சார் நான் அதுக்காக அழுவலை சார் நீங்கள் படி பார்த்து திருத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார் அவன் போகிற போக்கில் அள்ளி போட்டுருவான்னு அவன் முடிவு பண்ணி வச்சுருக்கிறான் அதைத்தான் நான் சொல்ல வித்தியாசமான உலகம் வேடிக்கையான மனிதர்கள் இதுக்கு நம்ம போய் முரண்பட முடியுமா அவனை ரொம்ப ரசிப்பேன் சார் ரொம்ப ரொம்ப பழைய இது நான் ஒரு புத்தகமே நாலு புத்தகம் எழுதியிருக்கிறேன் அந்த வகுப்பறை அனுபவங்கள்லாம் எழுதியிருக்கேன் மேடை அனுபவங்கள் எவ்வளோ இருக்குது தெரியுமா எங்களுக்கு அந்த அனுபவத்தை ரசிப்பேமே நீங்கள்லாம் என்ன அழகாக ரசிக்கிறீங்க நீங்கள் நான் கொடுத்து வச்சுவேன் இவ்வளோ நல்ல சுவஞ்சர்கள் கிடைக்கிறது ரொம்ப பாக்கியம்யா சேலம் அம்மாப்பேட்டையில் பேசுகிறேன் பட்டிமன்றம் பட்டி மன்னன் சார் நான் தான் நடுவர் இந்த பக்கம் ரெண்டு பேரும் இந்த பக்கம் ரெண்டு பேர் நான் தான் ஆரம்பிக்கிறேன் பசங்க முன்னாடி என்ன அன்பாக கேட்குறான் தெரியுமா கிளாஸ் ரூமில் கூட அப்படி கேட்க மாட்டான் அவ்வளோ அன்பாக கேட்குறான் அங்கேருந்து ஒரு அம்மா வேகமாக வந்துது சார் ஒரு பை அவங்கக்குள்ளே போலகுது இழுத்து போட்டு ஏன் முன்னாடியே அடிக்குது இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வருவேடா இந்த மாதிரி இடத்துக்கு வருவே நாலு பேர் நாலு விதமாக பேசுவான்டா கெட்டு சீரிஞ்சு விடுவேன் வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா அப்போ தான் நான் பேசுங்கிறேன் எனக்கு எப்படி இருக்கும் சார் அந்த பட்டிமன்றம் ஒழுங்காக நடத்த முடியுமா என்னால் ரொம்ப ரொம்ப சிக்கல் சார் நீங்கள் மேடையில் ஜெயிக்கிறது மட்டும் லேசு நினச்சிக்கிறீங்களா அன்பு பெரியவர்களே அருள்மிகுந்த தே தாய்மார்களேன்றான் அப்படியே ரிப்பீட் ஆகுது மைக்கார எதிரொலிக்குது எதிரொலிக்குதுப்பா தம்பின்னு இல்லை சார் எல்லாமே சரியாக தான் இருக்குதுன்னார் மறுபடியும் சொல்கிறேன் சங்க இலக்கியம் இடைக்கால இலக்கியம்னா அதே ரிப்பீட் ஆகுது சங்க இலக்கியம் இடைக்கால இலக்கியம் தம்பி கொஞ்சம் டெஸ்ட் பண்ணப்பா நான் அவரும் டெஸ்ட் பண்ணி இல்லை சார் ஒரு பிரச்சனை இல்லைன்னு அப்புறம் நான் சொன்னேன் சங்க இலக்கியம் இடைக்கால இலக்கியம் தற்கால இலக்கியம் இவையெல்லாம் அறத்தை மையப்படுத்தித்தான் அன்பை போதித்து கொண்டிருக்கிறது இவற்றையெல்லாம் நாம் படித்து மகிழ காலமாகும் என்பதனாலே சுருக்கமாக உங்களிடத்தில் உரையாற்ற விரும்புகிறேன் என்பது உம்மா நீட்டாக சொன்னால் நான் எப்படி திருப்பி சொல்கிறதுன்னு அப்புறம் தான் பின்னாடி பார்க்குறேன் ஒரு ஆள் படுத்துக்கினே இதை சொல்லிங்கிறான் சார் அவன் எங்கே போயிருப்பான்றது உங்களுக்கு தெரியும் சார் உண்மை அனுபவித்த சொல்கிறேன் ஏன்னா இவ்வளோ நெருக்கடி ஒரு நெருக்கடி நமக்கு வருகிற தான் நாம் யார் என்பது நமக்கே தெரியும் நெருக்கடி நம்ம மேலே கோவப்படக்கூடாது நான் தமிழறிஞர் தென்கட்சி சுவாமிநாதன் தாங்க இல்லையா இன்று ஒரு தகவல் அவரை நான் ரொம்ப வணங்குவேன் ஏன்னா அவரோட ஏழு ஆண்டுகள் நான் பயணம் பண்ணுவேன் அற்புதமான மனிதர் அருமையான மனிதர் ஒரு விஷயத்தை உண்மையை சொல்லிட்டோம்ல உங்களுக்கு ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் மேடையில் பேசிய ஒரு மேடையில் கூட ஒரே ஒரு ரூபாயை கூட அவர் வீட்டுக்கு எடுத்து போனதில்லை இது எனக்கு தெரியும் அத்தனை பணத்தையும் ஒரு முகவரிக்க அனுப்பிடுவார் ஒரு ஏழை குழந்தையும் முகவரிக்க அனுப்பிடுவார் அவர் பாதையில் தான் நான் இன்னைக்கு ஒரு பன்னெண்டு பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறேன் அவர் தமிழ்நாடு முழுதும் பண்ணார் தமிழ்நாடு முழுவதும் பண்ணார் ரொம்ப அற்புதமான மனிதர் சார் அவர் மாதிரி அவர்கிட்ட தான் நான் பல பாடங்களை படித்தேன் பல பாடங்களை படித்து கொண்டவன் நான் தான் குறையாக வர்றதை கூட நிறையாக பார்க்குற பழக்கம் எனக்கு வந்ததே அவரால் தான் அவரால் தான் சார் உண்மையில் சொல்கிறோம் எப்படிப்பட்ட மனுஷன் தெரியுமா தென்காசி பக்கத்தில் போய் பேசிட்டு குற்றால அருவியில் குளிக்கலாம் நானும் ஐயாவும் காலையில் போகிறோம் அதெல்லாம் அனுபவம் கூட இருந்த அனுபவம் அவரோடு பிர்லா கோளரங்கத்தில் படி பயிர் வேலை செய்கிற ரெண்டு நண்பர்கள் வந்திருந்தாங்க பார்த்துட்டாங்க அவரை ஏ சாமிநாதா இந்த அறிவு கொட்டுற உயரமான இடத்துல இருந்து நீ இன்று ஒரு தகவல் சொன்னால் எப்படி இருக்கும்னு கிண்டல் பண்ணாங்க ஐயா சொன்னார் சிரிச்சுக்கிட்டு நல்லா தான் இருக்கும் நீ ஏன் வீட்டுக்கு தகவல் சொல்ல வேண்டி இருக்கும்னாரு எப்படி இருக்கு பார்த்தீங்களா தாக்குதலை கூட தாங்குதலாக மாற்றுகிற மனப்பக்குவம் பெற்றுவிட்டால் அவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில் ரொம்ப அனுபவம் அவர்கிட்ட நிறைய நான் பா பார்த்துருக்குறேன் வைகை எக்ஸ்பிரஸில் புறப்பட்ட மாதிரிக்கு வந்து விழுப்புரம் ஜங்ஷனில் நிற்குது ட்ரெயின் புறப்படுற நேரத்தில் இந்த ஸ்டாலில் மசாலா வடையை கொண்டாந்து கூடையில் வச்சு கொட்டிட்டான் கமகம கமனு வாசனை வருது ஐயா சொன்னார் ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணாலும் நம்ம வீட்டில் இவ்வளோ வாசனை வரலடா என்னமா செய்யலான்னு தெரியலன்னாரு வாங்கிட்டு வரேன் நீ இறங்கி ஓடி போய் பொட்டலம் கட்டுற பையன் ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும் அவன் கையில் ஒரு இருபது ரூபா நோட்டை கொடுத்து சீக்கிரம் கட்டுறா ட்ரெயினை பிடிக்கணும்னா கலகலகலன்னு அந்த பையன் சிரித்தான் சார் என்னடா நான் சிரிக்கிற மாதிரி எதுவும் சொல்லல ஏன் சிரிக்கணும் நான் அவனும் வடையை வச்சு எளிய பிடிப்பான் நீ ட்ரெயினையே பிடிக்கணும் சொன்ன பற்றியா அதை நினச்சிதான் சார் நான் சிரித்தேனா அதை எப்படி மாத்திரான் பார்த்தீங்களே அது சிரிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஹியூமருக்கு காரணகாரியமே தேவையில்லை சார் அந்த நயம் அந்த சுவை அந்த அனுபவம் அதை நம்ம பெற்றுவிட்டாலே போதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் நான் அனுபவிச்சது சொல்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும் சார் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இங்கே சிட்டுலப்பாக்கத்தில் லைன்ஸ் கிளப் தலைவர் லைன் சிவகுமார் இருந்தார் இங்கே அருமை நண்பர்கள் ரோட்டரிய நண்பர் வந்திருக்காங்க நாங்கள் லைன்ஸ் அது மாதிரி அவங்க எல்லாம்னா சேவை சேவையே நடக்காத நாட்டில் அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த மனிதர் அவர் அவருடைய வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன் சார் அதை விட என் புத்தகத்தில் எழுதியிருக்கேன் அனுபவம் அது அப்படி போய் உட்கார்றேன் அவர் சொன்னார் அவனுடைய மகம் பேர் சாம்ப சிவம் சாம்புன்னு கூட சாம்பு புலவரையா வந்துருக்கிறாரு அம்மா கிட்ட சொல்லி இல்லாத பால் வாங்கி வந்து கொடுறான்னு சாப்பிட்றதுக்கு அந்த பையன் ஒரு சவுண்டு விட்டு வேகமாக உள்ளே ஓடி போய் அம்மா கொடுத்த பால் அந்த டம்ப்ளர் நிறைய அந்த மகராசி வழியே வழியே கொடுத்துடுத்து அப்படியே பக்குவமாக தூக்கி டம்முன்னு டேபிளில் வச்சான் வச்ச வேகத்தில் அந்த பால் இப்படியும் இப்படியும் ஆடுது தழும்புது நான் என்ன பண்ணேன் தழும்புதுன்னு சொல்லியிருக்கணும் அந்த பையன் வச்சுட்டு அப்படி போகும்போது சொன்ன டே சாம்பு பால் ஆடுதுன்னு மாமா அது மாடுதுன்னா அவன் ஆடுதுன்றதான் ஆட்டு பால் நினைச்சி ஆட்டு பால் இல்லாத ஆடுது இல்லை மாமா மாடுதுன்ட்டு போனான் பார்த்தீங்களா நான் நினச்சி நினைச்சேன் மகிழ்ந்தேயா ஒரு சின்ன சொல்லில் இருக்குது சார் சுகம் அதனால பிள்ளைகள் பேசினா யாராவது பேசுனா அது என்ன பேசுகிறாங்கன்றத காது கொடுத்து கேட்போமே எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா அதில் நம்ம கவனிக்கணும் சார் அதில் அதுலேயும் நகைச்சுவை இருக்கு சார் புழல் ஜெயிலுக்கு போனால் பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி தப்பாக பார்க்காதீங்க பேசுறதுக்கு தான் ஐநூறு கைதிகளை ஆயுள் கைதிகளை ஒன்றா உட்கார வச்சு நான் ஸ்டாப் கியூமர் ஒரு மணி நேரம் பேசி முடித்ததும் ஒரு மகராஜன் வந்து நன்றி சொன்னான் சிரிக்கு சிரிக்க சிரிக்க பேசின புலவர் ராமியன் நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்கும் நான் என்ன தப்பாக அவன் நினைக்க முடியும் என்னை புகழ்வதற்கு அவனுக்கு தெரியல அதுதான் அவனுக்கு இல்லை அது அவன் ஒரு எல்லையை வச்சுக்கின்னு என்ன சொல்கிறான் என்னை உள்ளே தள்ளணும்னு அவனுக்கு ஆசை இல்லை நம்ம நேர்மா அதுதான் சொன்னேன் எதிர்மறை சிந்தனை கூடாது நேர்மறை சிந்தனை வேணும் நேர்மறை சிந்தனையாக வச்சுக்கோமா சார் அதில் இருக்கிற மகிழ்ச்சி மாதிரி உலகத்திலே கிடையாது சார் ஆ மகிழ்ச்சியாக இருங்க ஐயா கணவன் மனைவி மகிழ்ச்சி உலகத்தில் கிடைக்காத மகிழ்ச்சி அது சின்ன சின்ன விஷயங்கள் வரும் சண்டை வரும் இப்போல்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் தாய்மார்களுக்கு அபார திறமை இருக்குது திறமை இருக்குது நான் நிறைய அங்கே மன்றத்தை அரங்கத்தை முழுது இருக்கிறவங்களோட சொல்ல பகிர்ந்துக்கிறேன் ஒரு காலத்தில் நம்ம அவங்களாம் ஆண்கள் சமுதாயம் போட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தது எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் பாட்டி வர முடியாது சார் நாலு பேர் ஆம்பளைங்க பேசுகிற இடத்துல உனக்கு என்ன வேலை உள்ள அப்படி அதிகாரம் பண்ண ஆம்பளை இந்த மண்ணில் இருந்துருக்கிறோம் எங்க அப்பா காலத்தில் சொன்னார் நான் அவசரப்பட்டு உள்ளே போடாத இங்கே அந்த ஏரியத்தில் தான் நான் உக்காந்துங்கிறேன் நான் சொன்னேன் என்னம்மா கேட்குறாங்கன்னா சொல்கிற அப்படின்னு ஆலோசனை கேட்டேன் என் புள்ள சொல்கிறான் எதுவும் அம்மா கேட்டு கண்டு போட்டான் இப்போ மாறி மாறிப்போச்சு நான் ஒரு குடும்ப கூட்டத்தில் நிறையா பேசுவேன் எப்படி இருக்கணும் கணவன்னா எப்படி மனைவினா அது வன்மை இது மென்மை இல்லைங்களா அது வன்மை இது மென்மை ரெண்டு தான் ஆண்டவனுடைய படைப்பு சார் அது மென்மைக்குள் தான் மேன்மைகள் அதிகம் வன்மையில் வந்து மேன்மை வராது அப்போ இந்த அவங்க அந்த மாற்றம் வந்துட்டு இப்போ பாரதி வந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவான் ஒரு குடும்ப கூட்டத்தில் ரெண்டும் கலந்து பேசுங்கன்னு சொன்ன உடனே மறுநாள் அவன் சொல்லியிருக்கிறான் ஒரு அரை மணி நேரம் பேசும் உட்காரு நேற்று புலவர் ஐயா வேற பேச சொல்லியிருக்கிறாரு அந்தம்மா சொல்லிச்சு எனக்கெல்லாம் பேசறதெல்லாம் தொடங்க தெரியாது யாராவது தொடங்கினா தொடர்ந்துருவேன் நீயே தொடங்கு அவன் சொன்னா நான் பேசினா வம்பு வருது அப்போ நான் வம்புக்காரியா அப்போ என் பரம்பரை வம்பு வளர்க்குற பரம்பரையா பத்தியா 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 டெவலப் பண்ணிட்டேன் நான் அந்தால் சொன்னான்னு உங்ககிட்ட பேச வந்தேன் இந்த பிரச்சனை பிரச்சனையாகிட்ட பத்தியா இல்லை இல்லை சரி விடுங்க நானே பேசுகிறேன் ஆரம்பிச்சிட்டிங்க இந்த சீரியல்ல சொர்க்கம் நரகம்னு வந்து வசனம் வந்தது மாமா அந்த சொர்க்கம் நரகம்னா என்னன்னு தெரியல எப்படி இருக்கும் அதுவாச்செல்லாம் சொர்க்கம் நரகம் எப்படின்னு கேட்குறியா இல்லை நான் என்ன நினைக்கிறேன் மாமா நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிற இடம் தான் சொர்க்கம்னு நான் நினைக்கிறேன் அந்தம்மா மறுபடியும் குறுக்க வந்தது அடி கண்டுக்குட்டி ரெண்டு பேர் போகிற இடத்துக்கு சொர்க்கம்னு பேரில்லடி மாமா மட்டும் போகிற இடத்துக்கு தான் சொர்க்கம் அப்படின்னா சொர்க்கம் எப்படி இருக்கும் அப்படி நம்ம மாமா அப்படி என்ட்ரான் அண்ணன்னா ரொம்ப ஊர்வசி தெலவத்த என் கை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு வாங்கவோ வாங்கவோன்னு அழைச்சிக்கிட்டு போவாங்க நரகம் அது ஒரு கருப்பு குரங்கு தான் அவன் கையை பிடிச்சி உள்ள கூட்டி போங்க மாமா உங்களுக்கு இங்கேயும் பேரடிகி அங்கேயும் பேரடிகி எனக்கு மட்டும் இங்கேயும் அவன் ஜென்மத்துக்கு பேசுவான் பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் பூவி பேணி வளர்த்திடு மீசன் மண்ணுக்குள்ளே சில மூட நாங்கள் மாதர் அறிவை கெடுத்தார் இப்ப காலம் மாறி போச்சுங்க அவ்வளவு மகிழ்ச்சி ஆனந்தமும் அவங்களுடைய திறமையும் இன்றைக்கு வளர்ந்துருக்கிற ஒரு காலம் தான் சொல்கிறது உங்களெல்லாம் வணங்கிய கேட்குறேன் ஒரு ஜவுளி கடைக்கு போனால் இந்த ஒரு ஒரு லட்சம் போய் நீ வாங்கிக்க தேவைன்னு சொல்லக்கூடாது ஒரு நகை கடைக்கு போகிறோமா இந்தம்மா பணம் உனக்கு ஏ வேண்டியதை வாங்கிக்க சொல்லக்கூடாது தயவு செஞ்சு எல்லாருக்கும் சொல்கிறேன் ஐயா பாலமுருகன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் இது பொருந்தும் எனக்கும் பொருந்தும் சேர்ந்து போவோம் சார் அதில் ஒரு லைஃப் கிடைக்கும் சார் ஆனந்தம் அதை விட என்ன ஐயா என்ன இருக்கு சொல்லுங்கள் பார்ப்போம் பணத்தை மட்டும் கொடுத்துட்டா போவா சார் கொஞ்சம் நம்ம மாற்றிக்குவோம் நான் சொல்கிறதில்ல நானும் செய்கிறவன் தான் ரெண்டாயிரத்தி எட்டில் பிஎஃப் லோன் பிஎஃப்லாம் வந்தது எனக்கு திரும்பி ரெண்டாயிரத்தி ஏழில் ரிட்டைர்மெண்ட்டு பிஎஃப் வந்தது ஒரு மூணு லட்சம் ரூபாய் வந்தது அப்படியே பர்சலை வச்சுக்கிட்டு நீ ரொம்ப நாளாக நகை வா போகலாம் நகை கடைக்கு உள்ளே போனோம் எல்லாம் உள்ள கூப்பிட்டு ராஜ மரியாதை கொடுத்தாரு எங்கள் வீட்டு அம்மாவுக்கு தான் ராஜ மரியாதை கொடுத்தாரு உள்ளே போச்சு என் நான் மூணு லட்சம் வச்சிருக்கிறதுன்னு எனக்கு தெரியும் அந்த மூணு லட்சத்துக்கு என்ன கணக்கு போடணுமோ அவ்வளவும் கணக்கு பண்ணி மூணு லட்சத்தி பதினஞ்சு ரூபா இந்த ஜிஎஸ்டி அது இதெல்லாம் போட்டு அப்போ இல்லை அந்தந்த செயற்கை வலி சேதாரம்லாம் போடுறாங்கல்ல இப்போ போடுற மாதிரி அப்போ அதை சேர்த்து போட்டாங்க மூணு லட்சத்தி ரவுண்டாக வந்து பதினஞ்சு ரூபா சொச்சம் வந்துடுது ஓரளவுக்கு நகையை வாங்கணும் கிட்ட பில்லுன்னு கொடுக்கும்போது அந்த நகை கடைக்கார் சொன்னார் அது மாதிரி ஒரு அற்புதமான மனிதரை பார்க்க முடியாது அந்த நகை கடை ஓனர் மாதிரிலாம் அருமையாக சொன்னார் டே சார் நமக்கு ரொம்ப வேண்டியவர் அந்த பதினஞ்சு ரூபாயை தள்ளிடு என் வீட்டுக்காரையும் ஒரு மாதிரியாக பார்க்குறான் உன் மதிப்பு பாதிருபா தானா த அந்த நகை அவள் கழுத்துக்கு போச்சு அவளுக்கு மகிழ்ச்சி தாண்டவும் மாட்டுது அப்படியே நாங்கள் புறப்படலான்னு முடிவு பண்ணும்போது நகை கடைக்கார் சொன்னார் வாங்க சார் சும்மா போகிறீங்க அம்மா அவ்வளோ நகை வாங்கியிருக்கிறாங்க நீங்கள் சும்மா போகிறீங்க அப்படின்னு ஒரு காலி பர்சை கொடுத்தான் பார்த்தீங்களா என் ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன் சார் அதை என் பர்சை காலியாக்கிட்டு அவர் ஒரு காலி பர்சை கையில் கொடுத்தாரு பார்த்தீங்களா அது அப்படியே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நினச்சிங்கன்னு உள்ளுக்குள்ளே வரேன் அடாடா என்னடா உலகம்னு நினச்சிக்கின்னு வெளியில் வரேன் எங்கள் அம்மா அந்த முழங்கையில் இப்படி வச்சு அப்படி ஒரு தட்டு தட்டி என் கூட வந்ததுனால்தானே உனக்கு ஒரு பர்ஸு கிடச்சிது சார் இதை விட என்ன சார் ஆனந்தம் வேணும் எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்குமா சார் எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்குமா கருப்பு கோட்டுக்குள்ளே ஒரு நெருப்பு சூரியனாக உருட்டு விழி பார்வையோடு உதடுகள் வந்தே மாதரம் என்று உச்சரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகா மனிதன் சித்தன் பாரதி தன் மனைவி செல்லமாவை அழைச்சிக்கிட்டு உறவுகளை அழைச்சிக்கிட்டு திருவனந்தபுரம் ஜூக்குள்ளே போறாரு இவர் யாருன்னு அவனுக்கு தெரியும் செக்யூரிட்டிக்கு ஓடி வரான் சுவாமி எல்லா இடத்துக்கும் போங்கோ சிங்கக்கூண்டுக்கு முன்னாடி சிங்கத்து கூண்டுக்குள்ள கையை விட்டுறாதீங்க அது நேற்று வந்த சிங்கம் அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது அவரு நீர் சும்மா இருமையா அவர் காட்டுக்கு ராஜா என் பாட்டுக்கு ராஜா அப்படின்னு உள்ளே போய் சிங்கராஜா கர்ஜின்னார் அது கர்ஜிக்கு இது பார்த்திரா என்ன ஆகுது ஆனாலும் போக போதும் அவன் போயிட்டோம் இந்த பக்கம் பார்க்கறாங்க செல்லம்மா பாரதி அவருடைய மனைவி சாமி கும்பிடுது பகவானே பகவானே சிங்கத்துக்காவது நல்ல புத்தி கொடு இதை என்ற கட்டுரையில் தன் கைப்பட பாரதி எழுதுறாருனா இதை விட என்ன சார் இருக்குது ஆனந்தம் உறவுகளோடு மகிழனும் பிள்ளைகளோடு மகிழனும் இல்லை எதை விட ஒன்றுமே இல்லை உலகத்தில் என்ன கொட்டி கிடக்குது சார் லைஃப்பில் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை நம்ம பிரச்சனையாக பார்க்கக்கூடாது பிரச்சனையை கூட பிரச்சனையாக பார்க்காதீங்கன்றான் இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னே உங்களுக்கு தெரியாது எல்லாமே மெத்தப்படித்தவர்கள் நான் அப்படின்னு சொல்ல இப்போ இந்த செல்ஃபோன் ஒரு இரநூறு கிராம் இருக்குமா சார் ஒரு இரநூறு கிராம் இருக்குமா அது இதை நான் வச்சுங்கிறேன் ஒரு மணி நேரம் பிடிக்கிறேன் எனக்கு சாதனை நாலு மணி நேரம் பிடிச்சா வேதனை ஆறு மணி நேரம் பிடிச்சா கை நடுங்கும் பன்னெண்டு மணி நேரம் பிடிச்சேன்னா எனக்கு ஃபீவர் வர மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் செல்போனின் எடை இரநூறு கிராமிலிருந்து ஒரு கிராம் கூட கூடவில்லை ஆனால் அதை சுமக்கிற நேரம் கூடிக்கொண்டே வந்ததனால் அவ்வளவு சிக்கல் பிரச்சனை கூட அதுதான் சின்ன பிரச்சனை அதை சுமக்கிற நேரத்தை பொறுத்து தான் அதனுடைய விஸ்வரூபம் இருக்கும் என்றால் எந்த பிரச்சனையும் தூக்கி போடுவோம் பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது சார் உலகத்திலேயே யாருமே கிடையாது சார் பிரச்சனை இல்லாதவர்கள் பிரபஞ்சத்தில் இல்லை முதல் முடிவுக்கு வந்து எல்கேஜி இருந்து பிரதமர் மந்திரி வரைக்கும் இருக்குது சீக்கிரம் நமக்கு ஓட்டு பிரச்சனை அவருக்கு உக்ரைன் பிரச்சனை அப்ப பிரச்சனைன்னு ஒன்று இருக்குதா இல்லைங்களாங்க யாருக்கு சார் இல்லை பையா நிறுவனர் எவ்வளோ பெரிய நிறுவனத்தை நடத்துகிறாரு அங்கே பிரச்சனை இல்லையா அங்கேயும் இருக்கும் சார் ஒரு நிறுவனத்தில் ஒரு ஒருத்தனுக்கு வேலை செய்கிறவனுக்கு ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக போட்டார் சார் கேஷ் டிபார்ட்மெண்டாக ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக போச்சு நாலு நாளில் கண்டுபிடிச்சிட்டாங்க ஒரு நாள் சம்பளத்தை கூட போட்டோமே நாலு நாளில் கண்டுபிடிச்சி அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறத விட அவனாக வந்து சொல்கிறான் நான் பார்ப்போன்னு வெயிட் பண்ணாங்க அவன் நாலு நாளாக கூப்பிடாத போது இவங்களுக்கு தெரியல போலகுதுன்னு அவனை விட்டான் ஒரு மாதம் ஓடி போச்சு சார் அடுத்த மாதம் சம்பளத்தில் ஒரு நாள் ஊதியத்தை கட் பண்ணிட்டாங்க அடுத்த செகண்டே வந்து நின்றுட்டான் சார் என்ன சார் ஒரு நாள் சம்பளத்தை குறைச்சிட்டீங்க போன மாதம் ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக கொடுத்தனே அப்போ மட்டும் வந்து கேட்காம இப்ப கேட்குறியா சார் தப்பு ஒரு தடவை நடக்கலாம் ம் தப்பு ஒரு தடவை நடக்கலாம் ரெண்டாவது தடவை நடந்தா கேட்கணுமா இல்லையா அவன் என்ன தர்மத்தை கையில் வச்சுங்கிறான் பார்த்தீங்களா இது என்ன சார் பண்ண முடியும் இதுக்கு என்ன தீர்வு அதை நம்ம அப்படியே பொறுத்து கொண்டு போக வேண்டியது தான் வேறு வழி கிடையாது இவ்வளோ மாதிரி சிக்கல்கள் இன்றைக்கி நிறையா இருக்குது எந்த இடத்துல சிக்கல்கள் இல்லை எல்லா இடத்துலையும் இருக்குது சார் கொட்டி கிடக்குது சார் நிறைய நான் பஸ்லெலாம் நிறைய பார்ப்பேன் நிறைய பயணங்கள்லாம் நிறைய பார்ப்பேன் அதனால் நம்ம வந்து சிக்கல் பிரச்சனைன்னு நம்ம ஒதுங்கிட்டோம்னா வாழ்க்கையில் சுகம் இருக்காது நாமும் மகிழ முடியாது அடுத்தவங்களும் மகிழ வைக்க முடியாது ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியில் அழகான ஒரு குரலை சொன்னார் ஐயா பகல் பொழுது கூட பல பேருக்கு இருட்டா தெரியும் ஏன்னா சிரிக்க தெரியாதவனுக்கு அந்த கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்தி ஆகுது தயவுசையும் கலகலங்கு சிரிங்க சந்தோஷமாக பாருங்கள்